எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய வேண்டி 306 பெண்கள் பங்கேற்ற குத்து விளக்கு பூஜை அம்மா பேரவை சார்பில் சீர்காழி சட்டநாதர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் சட்டைநாதர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இங்குள்ள அம்மன் சன்னதியான திருநிலை நாயகி சன்னதியில் அதிமுக ஜெயலலிதா பேரவை சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு 306 பெண்கள் பங்கேற்ற சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த திருவிளக்கு பூஜையில் வழிபாடு செய்யப்பட்டது. திருவிளக்கு பூஜையினை ஜெயலலிதா பேரவை மாநில துணை செயலாளர் மார்க்கோனி இமயவரம்பன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அர்ச்சகர் மந்திரம் கூற அதனை பெண்கள் மீண்டும் கூறி திருவிளக்கு பூஜைக்கு குங்குமம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அதிமுக பேரவை சார்பில் சேலைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியின் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் திரளாக பங்கேற்றனர்.